நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து மூணு பசங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் அப்பா வந்து நம்ம குடும்ப ஒற்றுமை போகக்கூடாதுப்பா, மூ எல்லாரும் கல்யாணம் ஆனாலும் ஒரே வீட்டில் தான் இருக்கணும், கூட்டு குடும்பமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாருன்னு வைங்க. கேட்கும்போது நல்லா இருக்கு, ஓகே. இப்போது முதல் பையன் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான். ரெண்டாவது பையன் ஒரு டாக்டராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு மாதம் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாருன்னு வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். மூணாவது பையன் வேலை வெட்டிக்கே போகல, சரியா? இந்த சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறவன் ஒரே ஒரு பிள்ளை பெற்றுக்கிட்டான், இந்த டாக்டராக இருக்கிறவர் ஒரே ஒரு பிள்ளை பெற்றுக்கிட்டாரு. இந்த வேலை வெட்டிக்கு போகாத தண்டம் மூணு பிள்ளைய பெற்றுக்குச்சின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அப்பா என்ன சொல்கிறாரு, எல்லாரும் உங்கள் சம்பளத்தில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எனக்கு கொடுத்துருங்கன்றாரு. இவன் வேலை வெட்டிக்கே போகல, அவன் ஒன்றுமே கொடுக்க மாட்டான். இவங்க மற்ற ரெண்டு பேரும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க சம்பளத்தை கொடுத்துடணும். அதை வாங்கி இந்த மூணாவது பையனுக்கு அவர் செலவு பண்ணுவார் அப்படின்னு சொன்னால் இது நியாயமா?